வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு செப்டம்பர் இரண்டாம் தேதிக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சென்டம் ஆப்பில் கான்ஸ்டபுள், அதாவது டிஎன்யூஎஸ்ஆர்பியோட கான்ஸ்டபுள் போஸ்டிங் அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு இன்னும் எக்ஸாம்ஸ் வந்து அறுபத்தஞ்சு நாள் தான் இருக்குது. So Centum app algorithm test அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட்டை அறிமுகப்படுத்துகிறோம். அதில் டாபிக் வைஸாக வந்து கான்ஸ்டபுள் எக்ஸாமுக்கு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷமாக நாங்கள் எஸ்ஐயில் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ எஸ்ஐ எக்ஸாம் நிறைய பேர் பாஸும் பண்ணியிருக்காங்க. அதனால நீங்கள் இந்த கான்ஸ்டபுள் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த டவுட்டாக இருந்தாலும் கீழே தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் next regional rural bank I B P S வெளியிட்டிருக்கிற ரீஜனல் ரூரல் பேங்க் நோட்டிஃபிகேஷன் வெளியில் வந்திருக்கு. இருபத்தொன்னாந்தேதி லாஸ்ட் டேட்டு. பதிமூணாயிரம் போஸ்ட் கிட்டத்தட்ட வெளியில் வந்திருக்கு. ஸோ சீக்கிரம் அதை எக்ஸாம் அப்ளை பண்ணி எக்ஸாம்ஸு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சுங்க. அப்படியே பேங்க் டீட்டெயில்ஸ் தான், ஓகேவா? அதில் வேற ஒன்றும் இல்லை. ஸோ செக்ஷன் கட் ஆஃப் இருக்குது, ஓவரால் கட் ஆஃப் இருக்குது, பார்த்துக்குங்க. ஓகே, ரீஜனல் ரூரல் பேங்க்கு மே மாதத்துக்குள்ளே வேலைக்கு போயிடலாம். ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஒன்லி tnpsc மட்டும் இருக்காதிங்க. ஸோ அதுக்கும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கு ஃபர்ஸ்ட்டு கரண்ட் அஃபேர்ஸ் என்னன்னு பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தொடக்கத்தில் உலகளாவிய உமிழ்வு அதிகரிப்பு எந்த நாடு அதிக பங்களிப்பை வழங்கியிருக்கு? அதாவது உமிழ்வு பங்களிப்பு எப்படின்னா அமெரிக்கா. ஓகேவா? இது என்ன அப்படின்னா இந்தியா பவர் செக்டார் எமிஷன் மட்டும் எவ்வளவு இருக்கு, அதாவது எமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. உமிழ்வினா எமிஷன். பவர் செக்டாருக்கு மட்டும் இந்தியா வந்து எட்டு புள்ளி மூணு, ஓகேவா, ஜீரோ புள்ளி எட்டு பர்சன்டேஜ் அதிகமாக பவரை வெளியிட்டிருக்காங்க. ஓகே, இதோட டெஃபினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டோட முதல் பாதியில இந்தியாவோட மின்துறை உமிழ்வுங்கிறது எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி எட்டு சதவீதம். இந்த கடந்த ஆண்டோட இந்த காலத்துல வந்து இது ஜீரோ புள்ளி எட்டு பர்சன்டேஜ் கம்மியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டோட முதல் பாதியில உலகளாவிய பசுமை இல்ல வாயு உமிழ்வு, அதாவது இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா green house, global green house emission, global green house emission, green house emission வந்து அதிகரிச்சிருக்கு. ஆகஸ்ட் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெளியிடப்பட்ட இந்த ட்ரேஸ் புதிய தரவு ரிப்போர்ட் வந்து இதான் சொல்லுது. இந்த ட்ரேஸ்ன்னு சொல்லிட்டு இந்த ஃபாசில் ஃபியூல்னால என்னென்ன எமிஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு, அதனாலதான் இப்போ டெல்லியில என்ன பண்ணியிருக்காங்க, பத்து வருஷத்துக்கு மேல அந்த கார் வச்சிருக்கிறவங்க எல்லாருமே வந்து சேல் பண்ணிடணும், அதெல்லாம் கிராஷாக கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே யாரும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பத்து வருஷத்துக்கு மேலே உள்ள வண்டிக்கு நோ ஃபியூல்னு வேற அறிவிச்சிருக்காங்க. ஓகேவா?
இதுதான் உலகளாவிய உமிழ்வு அதிகரிப்பு எங்க அதிகமா இருக்குன்னா அமெரிக்கால அதிக பங்களிச்சிருக்கு. எவ்வளோன்னா ஒன்று புள்ளி நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் போன வருஷத்தோட இந்த வருஷம் அதிகரிச்சிருக்கு. மொத்தம் நாற்பத்தெட்டு புள்ளி ஐம்பத்தேழு மில்லியன் டன்னு சிஓ டூவை கேஸை எமிஷன் பண்றாங்க. ஓகேவா? இது அமெரிக்காவை பத்தி தெரியும். தலைநகரம் வாஷிங்டன் டிசி, நாணயம் அமெரிக்கன் டாலரு, டொனால்ட் ட்ரம்ப், துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸுங்கிறவர். ஓகேவா? இதுல நடப்பு நிகழ்வு என்ன அப்படின்னா இது வரைக்கும் அதாவது அமெரிக்கால இருக்கிற கரண்ட் அஃபேர்ஸ் இது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டா இந்தியா வந்து தற்காலிகமாக அஞ்சல் சேவைகளை நிறுத்தி வச்சிருக்கு. எதனால அப்படின்னா, அதுக்கப்புறம் சதை உண்ணும் முற்றுணியான நியூ வேர்ல்டு ஸ்க்ரூ வார்மின் முதல் சமீபத்திய மனித வழக்கு எங்க இருக்குன்னா அதுவும் அமெரிக்கால தான் இருக்கு. அப்புறம் ப்ளூ பேர்ட் தொடர்பு செயற்கைக்கோள் அமெரிக்கா வெளியிட்டிருக்கு. யுனெஸ்கோவிலிருந்து மூன்றாவது முறையாக விலகுவதாக அமெரிக்கா ஐம்பது பர்சன்டேஜ் வரி விதிப்பு யாருக்கு அனுப்பிச்சிருக்குன்னா இந்தியாவுக்கு அனுப்பிச்சிருக்கு. ஓகேவா? ஸோ இது நோட் பண்ணிக்கங்க. அடுத்து இரண்டாவது கொஸ்டின்ஸ் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில ஜப்பானின் இலக்கு பாதுகாப்பு செலவு எவ்வளவு? அதாவது ஜிடிபி கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கான ஜப்பானோட டார்கெட்டு டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங் மட்டும் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் பண்ண போறாங்க. ஓகேவா? இதுதான் கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்ல ஜிடிபின்னு சொல்லுவாங்க இல்லையா, உள்நாட்டு உற்பத்தியில ஜப்பான் வந்து டிஃபென்ஸ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு எவ்வளோ ஜீரோ புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் பண்ண போறாங்க. ஓகே, இது வந்து ஜப்பானோட பர்சன்டேஜ் ஆஃப் ஜிடிபி ரேட்டு. அதான் அதோட விளக்கம் என்ன அப்படின்னா, இந்த பர்சன்டேஜ் இருக்கு இல்லையா, ஜப்பானின் பாதுகாப்பு அமைச்சகம் வெள்ளிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டிற்கான எட்டு புள்ளி எட்டு ட்ரில்லியன் என், அதாவது பாதுகாப்புக்காக அவங்க எவ்வளவு பட்ஜெட் கோரிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சன்டேஜ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கான ரெண்டு சதவீதத்தை உள்நாட்டு உற்பத்தியில கம்பேர் பண்றப்போ இவங்க டிஃபென்ஸ்க்கு மட்டும் பாதுகாப்புக்கு மட்டும் இவ்வளவு அமௌண்ட்டு செலவு பண்ண போறாங்க. அது வந்து ரெண்டு எட்டு புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் என் ஆரம்ப கோரிக்கையிலிருந்து இந்த பட்ஜெட்டு கோரிக்கை நாற்பத்தி மூணு ட்ரில்லியனாக ஐந்தாண்டு பாதுகாப்பு கட்டமைக்கு இவங்க யூஸ் பண்ண போறாங்க. Okay, two percentage gross domestic product on defence by two thousand twenty seven. அது எவ்வளோ அப்படின்னா டூ பர்சன்டேஜ்ங்கிறது நாற்பத்தி மூணு ட்ரில்லியன்லேருந்து எட்டு புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் சொல்லுவாங்க. மூன்றாவது கொஸ்டின், ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு பெண் தனக்கு பிடித்த தொழிலை தொடங்க நிதி உதவி வழங்கும் புதிய திட்டத்தை எந்த மாநில அமைச்சரவை அங்கீகரித்திருக்கு? இது எதுன்னு பார்த்தீங்கன்னா பீகார் தான். ஓகேவா? பீகாரு கேபினட், அதாவது provide financial help to one woman every family to begin the occupation of her choice. ஓகேவா? அவங்க பிடிச்ச தொழிலை அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். எங்க அப்படின்னா பீகார்ல. ஓகே, ஸோ இதான் அதோட விளக்கம். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு பெண் தனது விருப்பப்படி தொழில் தொடங்க நிதி உதவி எங்க அளிக்கப்படும்னா பீகார்ல. ஸோ இந்த நிதி உதவியின் முதல் தவணையாக எவ்வளவு அப்படின்னா பத்தாயிரம் வழங்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்திற்கு முக்கிய மந்திரி மகிழா ரோஜ்கர் யோஜனா, அந்த திட்டத்தோட பேர் என்ன அப்படின்னா மகிழா ரோஜ்கர் யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. முக்கிய மந்திரி மகிழா ரோஜ்கர் யோஜனா, முக்கிய மந்திரி மகிழா ரோஜ்கர் யோஜனா, ரோஜ்கர் யோஜனா. ஓகேவா? இந்த திட்டம் பெண்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குவதை மட்டும் நோக்கமா இல்லாம அவங்களுக்கு ஆண்டர்பிரினர்ஷிப்பா இருக்கிறதுக்கும் வழி வச்சிருக்காங்க. இப்போ இதோட தலைநகரம் என்ன? பீகாரோட பாட்னா. முதல்வர் நிதிஷ்குமார். பீகாரோட நடப்பு நிகழ்வுலாம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பீகார் அமைச்சரவையில் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு தேதிகளில் பாட்னா பீகாரில் தொழில்நுட்ப ஜவுளிக்கான உலகளாவிய உச்சி மாநாடு நடந்திருக்கு. பன்னெண்டாவது ஆண்கள் ஆசிய கோப்பை ஹாக்கி அங்கதான் நடந்துச்சு. ஜே பி சோனானி ஓய்வூதிய திட்டம் அங்க அறிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பீகார் புனேரா தாம் சீதா தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான கோயில் ஒண்ணு கட்ட போறாங்க. பீகாரின் ரக்பி அணி பத்தாவது ஜூனியர் ரேஸ் தேசிய ரக்பி இதுல சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றிருக்காங்க. நடிகர் நீத்து சந்திரா மற்றும் கிராந்தி பிரகாஷ் ஆகியோருக்கு இசிஐ அதாவது ஸ்வீப் ஜஹான்களாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அரசு வேலைகள்ல பெண்களுக்கு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு வழங்குவதாக சொல்லியிருக்காங்க. எங்க அப்படின்னா பீகார்ல. அதுக்கப்புறம் நாலாவது, இந்தியாவின் முதல் மொபைல் சாதனங்களுக்கான டெம்பர்டு கிளாஸ் உற்பத்தி வசதி எங்கு திறக்கப்பட்டிருக்கு? டெம்பர்டு கிளாஸ் இருக்கு இல்லையா, tempered glass manufacturing facility mobile டிவைஸ்க்கு இந்தியாவோட ஃபர்ஸ்ட் டெம்பர்டு கிளாஸ் எங்கன்னா நொய்டால. ஓகேவா? நொய்டா டெல்லிக்கு பக்கத்துல இருக்கீங்களா? டெல்லிக்கு பக்கத்துல இருக்கு. முதல்ல டெம்பர்டு கிளாஸ் தயாரிக்கிறது எங்கன்னா டெல்லிக்கு பக்கத்துல நொய்டால. ஃபர்ஸ்ட் மொபைல் சாதனம் இங்கதான் உற்பத்தி ஆக போகுது. ஸோ இதான் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி இந்தியாவின் முதல் மொபைல் சாதனங்களுக்கான டெம்பர்டு கிளாஸ் உற்பத்தி வசதி நொய்டாவில் மத்திய அமைச்சர் ஸ்ரீ அஸ்வினி வைஷ்ணவ் திறந்து வச்சிருக்கிறாரு. இந்த வசதி அமெரிக்காவின் கர்னிங் இன் இன்கார்பரேட் நிறுவனத்தோட இணைஞ்சு இந்த ஆப்டிமஸ் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தால் நிறுவப்படுது. ஸோ தயாரிக்கப்பட்ட பொருட்கள் உள்நாடு மற்றும் சர்வதேச சந்தைகளுக்கு வழங்கப்படுது. ஓகேவா? மேக் இன் இந்தியா மற்றும் ஆத்ம நிர்பார் பாரத் திட்டத்திற்கு உள்ள டெம்பர்டு கிளாஸ் உற்பத்தி ஒரு பெரிய ஊக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்தியாவோட முதல் நகரங்கள்லாம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தடங்களுக்கு இடையேயான முதல் நீக்கக்கூடிய சோலார் பேனல் அமைப்பு வாரணாசியில பண்ணியிருக்காங்க. இந்தியாவோட முதல் அனைத்து பெண்களுக்குமான சுத்தமான தெரு உணவு மையம், அதாவது ஸ்ட்ரீட் ஃபுட் இருக்கு இல்லையா, மௌலியில மும்பைல. இந்தியாவோட முதல் ஸ்மார்ட் நுண்ணறிவு கிராமம் சத்னாவரி கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க நாக்பூர்ல. இந்தியாவோட முதல் ஹைட்ரஜன் மூலம் இயங்கும் ரயில் வந்து ஜிந்த் அண்ட் சோனிபட் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவோட ஃபர்ஸ்ட் அனிமல் ஸ்டெல் பேங்க், ஸ்டெம் செல் பேங்க், ஓகேவா? ஸ்டெம் செல் பயோ பேங்க் ஹைதராபாத்ல ஓபன் பண்ணியிருக்காங்க. உலகின் மிகப்பெரிய தியான மையம் எங்க ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா வாரணாசியில. அப்புறம் முதல் மின்கழிவு சுற்றுச்சூழலுக்கான பூங்கா டெல்லியில. நாட்டின் முதல் சூரிய சக்தியில் இயங்கும் சட்டசபை எங்க அப்படின்னா டெல்லியில தான். ஓகேவா? சோலார் பேனல்ல. நாட்டோட முதல் போக்குவரத்து விளக்கு இல்லாத நகரம் எது அப்படின்னா கோட்டா. உலகின் மிகப்பெரிய அலுவலக கட்டிடம் சூரத்துல ஓபன் பண்ணியிருக்காங்க. நாட்டின் முதல் ஈரநில நகரம்னு எதை சொல்லுவாங்கன்னா இந்தூர் அண்ட் உதய்பூரை. நாட்டின் முதல் திருக்கடியில் மெட்ரோ, நீருக்கடியில் மெட்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அண்டர் வாட்டர் மெட்ரோ. ஓகேவா? ஸோ கொல்கத்தால. ஓகேவா? ஆனா வாட்டர் மெட்ரோன்னு சொல்லிட்டு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எங்க அப்படின்னா கேரளால. ஓகே. அப்புறம் இந்தியாவின் முதல் பல வழி பாதை இல்லாத ஓட்டம், அதாவது எம்எல்எஃப்னு சொல்லுவாங்க, மல்டி லேன் ஃப்ரீ ஃப்ளோ சுங்கச்சாவடி முறை எந்த மாநிலத்துல செயல்படுத்தப்பட்டிருக்கு? மல்டி லேன் ஃப்ரீ ஃப்ளோ. ஓகேவா? இது எங்க அப்படின்னா குஜராத்ல தான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஓகே, இந்தியாவோட முதல் first multi lane free flow tolling system எங்க ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னா குஜராத்ல. இது என்ன அப்படின்னா முதல் பலவழி பாதை. ஸோ இந்தியாவின் முதல் மல்டி லேன் ஃப்ரீ ஃப்ளோ சுங்கச்சாவடி எங்க இருக்குன்னா குஜராத்ல. இது நெடுஞ்சாலை மேலாண்மை நிறுவனம்னால இந்தியாவோட ஹைவே மீட்ரோலஜிக்கல் அத்தாரிட்டினால ஐசிஐசிஐ வங்கி இடையே இந்த ஒப்பந்தம் ஏற்பட்டு இது நடத்துது. இந்தியாவோட முதல் பல்வழி பாதையில ஓட்டம் எப்படி அப்படின்னா என்ஹெச் ஃபார்ட்டி எயிட். ஓகேவா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. National Highway Authority of India தலைவர் இப்போதைக்கு யார் இருக்காங்கன்னா சந்தோஷ்குமார் யாதவ் அவர் முன்னிலையில இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எங்க அப்படின்னா குஜராத். இது எல்லாத்துலயுமே ஃபாஸ்டாக் மூலம் தடையற்ற மின்னணு சுங்கச்சாவடியை ஓப்பன் பண்றதுதான் இதோட முழு யோசனையே. அப்புறம் சோரியாசி ஃபீ பிளாசா நாட்டின் முதல் தடையற்ற சுங்கச்சாவடி ஆக மாறுது. ஓகேவா? இந்தியாவின் முதல் மாநிலம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்தியாவோட முதல் ஹண்ட்ரட் பர்சன்ட் டிஜிட்டல் கல்வியறிவு பெற்ற மாநிலம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கேரளா. அதுக்கப்புறம் cruise India mission, cruise India mission இணைந்த இந்தியாவின் முதல் மாநிலம் இந்திய குஜராத். ஓகேவா? குரூஸ் இந்தியா மிஷன்னா குரூஸ் ஷிப் மூலயமா டிராவல் ஏற்படுத்துறது. அப்புறம் ட்ரோன் எதிர்ப்பு அமைப்பை பயன்படுத்திய இந்தியாவின் முதல் மாநிலம் பஞ்சாப், ட்ரோனே யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு. அப்புறம் சபாட்டிக்கல் விடுப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்திய இந்தியாவின் முதல் மாநிலம் சிக்கிம். அப்புறம் இந்தியாவின் முதல் ஆள் ஏஐஆல் இயங்கும் அங்கன்வாடி எது அப்படின்னா மகாராஷ்டிரா. இந்தியாவோட முதல் சுரங்க சுற்றுலா திட்டம் ஜார்க்கண்ட்ல ஓபன் பண்ணியிருக்காங்க. இந்தியாவின் முதல் ஹார்ன்பில் பாதுகாப்பு மையம் எங்க அப்படின்னா தமிழ்நாடு. இந்தியாவின் முதல் ஏஐ பல்கலைக்கழகம் மகாராஷ்டிரா. பசுவுக்கு ராஜமாதான்ற பெயர் வைக்கிறது மகாராஷ்டிரா. அப்புறம் இந்தியாவின் முதல் குருத்வாரா அப்படி எங்க ஓபன் பண்ணியிருக்காங்கன்னா பஞ்சாப்ல மரத்தாலேயே. ஓகேங்களா? மரத்தாலேயே. இந்தியாவின் முதல் பட்டாம்பூச்சி சரணாலயம் கேரளால ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட், இது போன மாசம் இல்ல நடந்த ஃபர்ஸ்ட் விஷயங்கள். அதனால இதுல வந்து எதுக்காக கொடுத்துருக்கோம்னா ஒரு ரிவிஷனுக்காக தான் கொடுத்துருக்கோம்.
அப்புறம் பழங்குடி மொழிகளுக்காக இந்திய அரசால் தொடங்கப்பட்ட ஏஐ அடிப்படையிலான மொழிபெயர்ப்பு மாதிரியின் பெயர் என்ன? ஸோ அதுக்கு பேர் வந்து ஆதிவாணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதிவாணி. ஸோ ஏஐ அடிப்படையிலான மொழிபெயர்ப்பு மாதிரியின் பெயர். ஓகேங்களா? பழங்குடி மொழிகளுக்காக, அதாவது டிரான்ஸ்லேஷன் இது பண்ணும், ட்ரைபல் லாங்குவேஜுக்காக சொல்லுவாங்க, ட்ரைபல் லாங்குவேஜ்க்காக. ஓகேவா? அதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஆதிவாணின்னு சொல்லுவாங்க. செப்டம்பர் ஒன்னு செப்டம்பர் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இந்தியாவில் பழங்குடி மொழிகளுக்கான மத்திய அரசோட இந்த ஏஐ மூலியமா மொழிபெயர்ப்பு சாதனம் ஒன்று ஏற்படுத்தாங்க. அதுக்கு பேர் வந்து என்னன்னா ஆதிவாணி. இந்த ஆதிவாணி பீட்டா பதிப்பு பழங்குடி மொழிகளுக்கான இந்தியாவின் முதல் ஏஐயால் இயங்கும் மொழிபெயர்ப்பு சாதனம் தான் இது. ஓகேவா? இதுக்கு பேர் என்ன? ஜன்ஜாதியா கௌரவ் வர்ஷினி கீழ் இந்த முயற்சி உருவாக்கப்பட்டிருக்கு. ஓகே, இது ஒரு ஸ்கீம். இது என்னன்னா இந்த initiative has been Janjatiya Gaurav Varsh, Janjatiya Janjatiya Gaurav Varsh Gaurav Varsh. இந்த கருவி பழங்குடியினருக்கு அதிகமா அதிகாரம் அளித்தல் மற்றும் உள்ளடக்கத்தை ஊக்குவிக்கின்ற பழங்குடி விவகார அமைச்சகம் இதை அறிவிச்சிருக்கு. ஸோ இந்தியாவின் பரந்த பழங்குடி மொழியில பன்முகத்தன்மையை பாதுகாப்பதை இதை நோக்கமா வச்சு இதை கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? வேற ஒன்றும் இல்லை, இது நோட் பண்ணீங்க, அதிவாணின்னு. அப்புறம் ஏழாவது, குஜராத்தின் அகமதாபாத்ல டயல் நூத்தி பன்னெண்டின் கீழ் ஜன்ரக்ஷ் திட்டங்களை தொடங்கி, ஜன்ரக்ஷ் திட்டம்னா என்ன? ஜனரக்ஷக், ஜனரக்ஷக் ப்ராஜெக்ட். ஓகேவா? ஜனரக்ஷக் ப்ராஜெக்ட், ஜன ரக்ஷக் பாரத். ஸோ இதை வந்து யார் ஓப்பன் பண்ணி வச்சிருந்தாங்க அப்படின்னா அமித்ஷா. இவரு ministry of home affairs, ministry of home affairs. So நூத்தி பன்னெண்டு டயல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். ஸோ குஜராத் அகமதாபாத்தில் டயல் நூத்தி பன்னெண்டு கீழே ஜனரக்ஷ் திட்டங்கள் இதை ஆரம்பிச்சிருக்காரு அமித்ஷா வந்து. இது எங்கன்னா குஜராத்ல. ஓகேவா? இது வந்து ஆயிரம் Janraksha P C R vans was launched. So இது என்னன்னா ஆயிரம் ஜனரக்ஷக் பிசிஆர் வேன்களை கொண்ட ஒரு தொகுப்பு தொடங்க இதுதான். இது என்னன்னா தீயணைப்பு, பெண்கள், குழந்தை, ஆம்புலன்ஸு எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரே டயல் நம்பர் தான். இங்க எப்படி நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி எல்லா எமர்ஜென்சிக்குமே ஒரே நம்பரு நூத்தி பன்னெண்டு. ஸோ இது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இயங்கும். ஜிபிஎஸ், வயர்லெஸ் மற்றும் எல்லா இதுலையுமே இது தொண்ணூத்தி ரெண்டு கோடி செலவீட்டில் இதை ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, அடுத்து எட்டாவது, சமீபத்துல பிரதமர் நரேந்திர மோடி எந்த நாட்டோட பிரதமருக்கு நிலவுக்கல் ராமன் கிண்ணங்கள், வெள்ளி சாப்ஸ்டிக்ஸ் மற்றும் பஷ்மினா சால்வை பரிசளித்திருக்கிறாரு? இது ரொம்ப முக்கியம். ஓகேவா? என்னென்னா மூன் ஸ்டோன் ராமின், அப்புறம் பவுல்ஸு, அப்புறம் சில்வர் சாப்ஸ்டிக்கு, அப்புறம் பஷ்மினா ஷால், இது எல்லாத்தையும் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஜப்பானுக்கு போனார் இல்லைங்களா, ஜப்பான்ல தான் பரிசளித்திருக்காரு ஜப்பானோட பிரதமருக்கு. ஓகேவா? யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஜப்பானுக்கு இரண்டு நாள் பயணம் மேற்கொண்டதுனா கொண்டார் இல்லையா, அப்போதைக்கு பிரதமர் நரேந்திர மோடி யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா ஜப்பானிய பிரதமர் ஷிகேரு இஷிபா ஷிகேரு இஷிபா மற்றும் அவர் துணைவியாருக்கு இந்த பரிசுகளை வழங்கியிருக்கிறார். ஓகேவா? ஆந்திர பிரதேசத்துல வெற்றி எடுக்கப்பட்ட இந்த நிலவுக்கல் அதன் ஒளிரும் அழகிற்கு பெயர் பெற்றது. ஓகேவா? அது மட்டும் இல்லாம இந்த கையால் வரையப்பட்ட பேப்பியர் மச்சே பெட்டி அதையும் ஆஹ் கொடுத்திருக்காரு. ஸோ இது அனைத்துமே வந்து விண்டேஜ் நிலவுக்கல் கிண்ணங்களின் தொகுப்பு இது எல்லாமே. ஸோ இது எல்லாமே ஒரு தடவை நோட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் ஒன்பதாவது கொஸ்டின், ஃபர்ஸ்ட் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எந்த நாட்டின் நங்கர்ஹர் மாகாணத்தின் ஆறு புள்ளி ஜீரோ அளவு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு இப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆன்சர் வந்து ஆப்கானிஸ்தான். ஓகேவா? ஆப்கானிஸ்தான்ல தான் இப்போ ரீசெண்டா இதுக்கு முன்னாடி எங்க வந்து எட்டு புள்ளி ஏழு ரிக்டர் அளவுல ரஷ்யால நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு, அதனால வந்து சுனாமி வந்துச்சுன்னு பார்த்தோம். ஸோ அதே சேம் டைம் இங்கே இப்போதைக்கு வந்திருக்கு. இது என்னன்னா எட்நூத்தி பன்னெண்டு பீப்புள் இறந்து போயிருக்காங்க, ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி பதினேழு பேர் காயமடைஞ்சிருக்காங்க. எந்த இடத்துல நடந்திருக்கு அப்படின்னா ஈஸ்டர்ன் பாகிஸ்தான்ல. ஓகேவா? இந்த தலிபான் அபிஷியல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் இது ஏற்பட்ட மிகப்பெரிய டெட்லியஸ்ட் சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் இதுல விளக்கம். ஸோ இதுல வேற ஒன்றும் இது இல்லை, பார்ப்போம். அப்புறம் பத்தாவது, சந்திரயான் அஞ்சு என்பது இந்தியாவிற்கு எந்த நாட்டிற்கும் இடையிலான கூட்டுப்பணி? சந்திரயான் அஞ்சுங்கிறது யாருக்கு யாருக்கு அப்படின்னா ஜப்பான் தான். ஓகேவா? ஜப்பானுக்கும் சந்திரயான்ங்கிறது இந்தியா விசஸ் ஜப்பான். ஓகேவா? எந்த நாட்டுக்கும் இடையிலான கூட்டு பணி அப்படின்னா இந்த ஜப்பானுக்கும் இந்தியாவுக்கும். இது என்னன்னா jointly explore moon south pole. ஓகேவா? மூன்ல இருக்கிற தென் பகுதியை, மூணுல இருக்கிற சவுத் போல் ரீஜியனை, south pole region Chandrayaan five mission மூலியமா இதை ஜப்பானோட கை கோர்த்து இதை வந்து என்ன பண்றாங்கன்னா lunar polar exploration LUPEX mission அப்படின்னு சொல்லுவாங்க இதை. ஓகேவா? அப்புறம் இந்தியா ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷனும் ஜப்பான் ஏரோஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் ஏஜென்சி ரெண்டும் வந்து இணைஞ்சுதான் இதை வந்து நடத்துறாங்க. ஓகே, ஸோ அதான் இதுல கொடுத்துருக்கு. லூபெக்ஸ்னா சந்திர துருவாய்வு, லூனார், இதுக்கு வந்து லூனார் போலார் எக்ஸ்ப்ளரேஷன் எக்ஸ்ப்ளோரேஷன் ஓகே அழைக்கப்படும் இந்த பணி சோன் மேற்பரப்பில் உள்ள ஆவியாகும் பொருட்களை ஆய்வு செய்ய நாடுகளுக்கு நிபுணத்துவம் என்று நிற்கும். அதுக்கப்புறம் தலைநகரம் இந்த டோக்கியோ, பிரதமர் வந்து ஷிகேரு இஷிபா, நாணயம் வந்து ஜப்பானிய எண். இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். அடுத்து சமீபத்தில் ரயில்வே வாரியத்தின் தலைவராக மீண்டும் நியமிக்கப்பட்டிருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதீஷ்குமார் அவர்களை நியமனம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? சதீஷ்குமார் அவர்களை ரயில்வே வாரியத்தின் தலைவராக Satishkumar chairman and chief executive ஆஃபீஸரா railway railway போர்டுக்கு செப்டம்பர் ஒன்று அன்னைக்கு இவரை வந்து என்னன்னா ஒன் இயருக்கு தற்காலிகமா இவரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, அவ்வளோதான் நியூஸ். வேற என்னென்னலாம் அப்பாயின்மெண்ட்ஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். கனடாவிற்கான இந்திய உயர் ஆணையர் தினேஷ் கே பட்நாயக், சர்வதேச நாணயத்தின் நிதியத்தின் ஐஎம்எஃப் நிர்வாக இயக்குனர் உர்ஜித் பட்டேல், ஜம்மு காஷ்மீர் வங்கியோட நிர்வாகமற்ற சிஇஓ தலைவர் யார் அப்படின்னா S Krishnan, N D B national development பேங்கோட துணைத் தலைவராக யார் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா டாக்டர் ராஜீவ் ரஞ்சன், நரேந்திர மோடிக்கு துணை என்எஸ்ஏவா அனிஷ் தயால் சிங்கும், இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலை ஆணையம் ரஜித் புன்ஹானி, அப்புறம் டெல்லி போலீஸ் கமிஷனரா சதீஷ் கோல்சா போன்ற இவர்கள் அனைத்தும், காப்பீட்டு ஒழுங்குமுறை ஆணையத்தர் ஐஆர்டிஏயோட தலைவர் அஜய் சத்து, சஞ்சய் வத்சேன் கடற்படை பயணியாளர் துணைத் தலைவர். ஸோ இதுக்கப்புறம் இதெல்லாம் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் டாக்டர் ஏ ராஜராஜன். ஸோ இது அனைத்துமே ஒரு தடவை ரீட் பண்ணிங்க, டெய்லியும் கொடுத்துருப்பேன். ஓகேவா? இதெல்லாம் வந்து ரிவிஷன் பேசிஸ்க்காக தான். அப்புறம் பும்தம் வெச்சா சாய் எந்த நாட்டின் தற்காலிக பிரதமராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு? ஸோ இவர் வந்து எந்த நாட்டுக்கோடனா தாய்லாந்து. ஓகேவா? பும்தம் வெச்சா வெச்சா யாசாய் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, பும்தம் வெச்சா சாய் இவரை தாய்லாந்தோட தற்காலிக பிரதமராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இதுதான் அவரோட இது பிரதமர் லித்துவேனியா, அப்புறம் உக்ரைன் வந்து இலியூர் ஸ்டீவன்கோ, வங்காளதேசுக்கு முகமது யூனிஸு, பாகிஸ்தானுக்கு ஷபாஸ் ஷெரீப், யுனைடெட் கிங்டம்க்கு கேர் ஸ்டார்மர், நெதர்லாந்துக்கு டிக் ஸ்கூப்பு, இலங்கைக்கு ஹரணி அமர்ச்சாரியா. இதெல்லாம் ஒரு தடவை, ஆஸ்திரேலியாவுக்கு அந்தோனி அல்பீனிஸ், பூட்டானுக்கு ஷெரிங் டோப்கே. இதெல்லாமே வந்து ஒவ்வொரு நாட்டோட பிரதமர் லிஸ்ட்டு. ஸோ இது ஒரு தடவை ரீட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. அப்புறம் பதிமூணு, எந்த மாநில சுற்றுலா நீர்வற்றுடன் கூடிய சமூக ஊடக பிரச்சாரக பட்டா தங்க விருதை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வென்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா. ஓகேவா?
Patta gold award for the state tourism. ஓகேவா? சோஷியல் மீடியா கேம்பெயின் மூலியமா இது நடந்திருக்கு. பட்டா டூரிசம் பட்டா தங்க விருதை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கேரளா வென்றிருக்கு. ஓகே, இதான் மிகவும் ஈடுபாடு கொண்ட சமூக ஊடக பிரச்சாரத்திற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சான அந்த பட்டா தங்க விருதை கேரளா அரசு பெற்றிருக்கு. இது பட்டா அப்படின்னா என்ன அப்படின்னா, இது வந்து Pacific Asia Travel Association, Pacific Pacific Asia Travel Association இந்த விருது அவங்களுக்கு வழங்கியிருக்காங்க. ஓகேவா? இந்த டூரிஸ்டுக்காக இந்த சுற்றுலாத்துறை அமைச்சர் பி ஏ முகமது ரியாஸ் இந்த கௌரவத்தை பெற்றிருக்கிறார். அதுக்கப்புறம் அடுத்த கொஸ்டின்ஸ் பதினாலு, உச்சநீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து விரிவான தெருநாய் மேலாண்மை வழிகாட்டுதல்களை வெளியிட்ட முதல் இந்திய மாநிலம் எது? ஸோ இது வந்து which state became the first Indian state to issue detailed stray dog management guidelines அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற எது? ராஜஸ்தான் தான். ஓகேவா? ராஜஸ்தான். இப்போ ரீசெண்டாக தமிழ்நாடு இதில் இந்த நீயான் ஆனதுக்கப்புறம் தெரு நாய்களுக்கும் அதை வந்து கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்த ரேபிஸ் நோய், என்னோட கருத்து நான் என்ன சொல்றேன் இதில் அப்படின்னா, தெருநாய் கடிக்கிறதுனால ரேபிஸ் நோய்னு சொல்லிட்டு ஒன்று பரவுது. அந்த ரேபிஸ் நோயோட வெளிப்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமா என்னன்னு தெரியல. ஸோ தெருநாய்க்கு மட்டும் குரல் கொடுக்குறவங்க அப்புறம் அந்த ஆடு கோழி டெய்லி சமைச்சு சாப்பிட்றாங்க. கேரளாவில் வந்து மாடெல்லாம் வெட்டி சாப்பிட்றாங்க. அதுக்கு மட்டும் ஏன் குரலை இது சொல்ல மாட்டாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ இதுக்கு இதெல்லாம் வந்து சாப்பிட்றதுனால இங்கே இதை மனிதர்கள் சாப்பிட்றதுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, சாப்பிட்ற பொருளாக இருக்கிறதுனால. ஸோ நாய்க்கறி யாரும் திங்கிறதில்ல, அதனால அதுக்கு மட்டும் இது பண்ணுறாங்களான்னு தெரியல. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பார்ப்போம். நான் அதுக்கு ஃபுல் விளக்கம் நாளைக்கு தரேன். ஓகேவா? ராஜஸ்தான் இந்த விஷயத்துல உச்ச நீதிமன்ற சமீபத்த உத்தரவை தொடர்ந்து குடிமை அமைப்புகளுக்கான வழிகாட்டுதலுடன் தெருநாய்களை நிர்வகிப்பது குறித்த விரிவான கட்டமைப்பு வெளியிட்ட நாட்டின் முதல் மாநிலம் ராஜஸ்தான் தான். ஸோ தெரியாத விலங்கு பிறப்பு கட்டுப்பாடு ஏபிசி விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது the department of local self government, all municipal corporation council, municipality, அப்புறம் strict strict compliance stray animal birth control, அதாவது அனிமல் பர்த் கண்ட்ரோல் ரூல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படி பர்த் கண்ட்ரோல் தான் பண்ண சொல்லியிருக்காங்க. அனிமல் பர்த் கண்ட்ரோல் ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறு கண்டிப்பாக பின்பற்றுவதை சொல்லியிருக்காங்க. புதிய வழிகாட்டுதலின் கீழ் ஒவ்வொரு வார்டு மற்றும் வட்டாரத்திலும் தெருநாய்களுக்கு உணவளிக்கும் இடங்கள் அடையாளம் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் தீர்மானிக்காம குடியிருப்பாளர் நல சங்கங்கள் மற்றும் விலங்கு நல அமைப்புகளுடன் ஒருங்கிணைந்து குடிமை, அதாவது நோய் ஏற்படாலும் கூட, வெறிநாய்க்கடி நோய் ஏற்பாடு ஏற்பட்டாலும் கூட இந்த உணவளிக்கும் இடங்களில் உணவு மற்றும் தண்ணீர் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரி, பார்ப்போம். கமெண்ட் பண்ணுங்க, நாளைக்கு நான் டீட்டெயிலாக அது கரெக்டாக இல்லையான்னு சொல்றேன். மின் இயக்கத்தை மேம்படுத்துவதற்காக இந்தியா எந்த நாட்டோடு தோஸ்டி முன் மின் முயற்சியை தொடங்கியிருக்கு?
நார் நார்வேயோட அது என்ன டோஸ்டி இனிஷியேட்டிவ். ஸோ நார்வேயோட இதை ஏற்படுத்தியிருக்கோம். அது என்ன டோஸ்டி இனிஷியேட்டிவ். டோஸ்டி இனிஷியேட்டிவ் அப்படின்னா என்ன அப்படின்னா Delhi Oslo smart transport initiative. Delhi Oslo Oslo smart transport initiative, transport இனிஷியேட்டிவ்னு சொல்லுவாங்க. டெல்லிங்கிறது நம்ம கேபிட்டல், ஓஸ்லாங்கிறது நார்வே. ஸோ இது வந்து பார்ட்னர்ஷிப்மாக இந்தியா அண்ட் நார்வேவை சொல்லியிருக்காங்க. இந்தியா கிளீன் டிரான்ஸ்போர்டேஷன் சமிட் எங்க நடந்திருக்குன்னா டெல்லியில. ஸோ அதுக்கு தான் இது. ஓகேவா? இது வந்து இவி கேபிட்டலா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள டெல்லியை மாத்தணுங்கிறதான். ஏன்னா அங்க பத்து வருஷத்துக்கு மேல ஃபியூல் கிடையாது, யாராவது காரு பைக் யூஸ் பண்ணா. ஸோ கேபிட்டலை வந்து எல்லாமே எலக்ட்ரானிக் வெஹிக்கிளாக மாற்றணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ நாளைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் தகவலோட வந்து உங்களை சந்திக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.